வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உப்பள பணிகள், பொது பணிகள், சாலை போடுதல் மற்றும் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 25 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அறுவடையை பார்ப்போம். டெல்டா மாவட்டங்கள்ல அறுவடை கிட்டத்தட்ட நிறைவடைந்து இன்னும் கொஞ்சம் இருக்கு. இன்னும் ஒரு 15 நாட்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கிறது. குறுவடை சாகுபடி தொடங்கி இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் அறுவடைக்கு அச்சமூட்டும் வகையில வானிலை இன்றிலிருந்தே ஏற்படுத்தும். ஆங்காங்கே மழையும் பெய்ய போகிறது. கடந்த 2 நாட்களாக மழை இல்லை, நம்பிக்கையோட இருப்பீங்க. வானிலை அறிக்கையை பார்க்காதவங்க இன்னைக்கு அறுவடை செய்யலான்னு. நாம ஏற்கனவே உரைத்து கொண்டே இருக்கிறோம். 25, 26, 27, 28, 25, 26, 27, 28 என்று திரும்ப திரும்ப அந்த நாள் இந்த நாள் இன்றிலிருந்து தொடக்கம். தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே நேற்றிலிருந்து தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கு. இன்றிலிருந்து தீவிரமடைய போகிறது. நாளை நல்ல தீவிரமாக இருக்கும். வெப்பசலன இடிமழை பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது, கடலோரம் வரைக்கும். மாலையிலேயோ அல்ல முன்னிரவுல மட்டும் ஒரு அரை மணி நேரம் மழை இருக்கும். அறுவடை செய்து கொண்டிருப்பவர்களும் பூச்சி விரட்டி அடிப்பவர்கள், உலர்த்துதல் எல்லோருக்குமே ஒரு அறிக்கை, பொதுவான அறிக்கையாக மாலை மழை இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே அரை மணி நேரம் மழை. அந்த மழை ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். உங்களுக்கும் பெய்யலாம், உங்களுக்கு அருகில் பெய்யலாம். ஆனால் கடும் மிரட்டலுடன் இருக்கும் வானம். மாலையில கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை இருக்கும். நாளை நாளை மறுநாள் பரவலான மழை இருக்கும். ஒரு சில இடங்கள்ல மட்டும் ஒதுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. ஆனால் எப்ப பெஞ்சாலும் எங்க பெய்தாலும் அரை மணி நேரம். பெரும்பாலும் வாய்ப்பு மாலை அல்லது முன்னிரவு 3 மணிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளதான். அதுக்கு பிறகு அதிகாலையில பெஞ்சா அது மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் அந்த வாய்ப்பு எப்பனாலும் பெய்யுது. பிற மாவட்டங்கள் வங்க கடலோரம்லாம் மாலை அல்லது முன்னிரவு தான் மழை. ஆக இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய 28ஆம் தேதி வரை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை திட்டமிட்டுக்கணும். இன்னும் சில பேருக்கு ஒரு வாரம் கூட எடுத்துக்கும் அறுவடைக்கு, நாள் இருக்கு. இன்னும் 10 நாள் கூட சில இடங்கள்ல இருக்கு. அவர்களுக்கான ஒரு அறிக்கையாக 29, 30 மற்றும் 1ஆம் தேதி மழை இல்லை, ரொம்ப தீவிரம் குறைந்திருக்கும், ஓரிரு இடங்களில் மட்டுமே இருக்கும். அன்றைக்கு நீங்கள் அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஜூன் 29, 30 மற்றும் ஜூலை 1 ஜூலை 2ஆம் தேதி கூட இருக்கா, அதாவது கொஞ்சம் அப்பதான் தொடக்கம். அடுத்த சுற்றின் மழை பொழிவு ஜூலை 2 தொடக்கம். ஆக 29, 30 மற்றும் ஜூலை 1 நீங்க அறுவடை வச்சுக்கலாம். ஆனாலும் ஓரிரு இடங்கள்ல மழை இருக்கும். தமிழ்நாட்டில் இருந்து ஓரிரு இடங்கள் எதுக்கு நான் அதை சொல்லிட்டே இருக்கேன்னா, எங்காவது ஒரு இடத்துல பெய்திடும், நிச்சயமா பெய்யும். அது உங்களிடமாக இருந்தால் அது கஷ்டத்தை ஏற்படுத்தும், எனக்கும் கஷ்டத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால முன்னெச்சரிக்கை தேவை. நல்லா புரிஞ்சுங்க. கடந்த 2-3 நாட்களாக அடிக்கடி திருக்கோயிலூர் அதன் சுற்றுவட்டத்தில் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பல இடங்கள்ல புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் மழை பொழிந்தது கடந்த சில நாட்களுக்கு முன்பு. இப்படி இந்த ஓரிடங்கள் சொல்லும் பொழுது அந்த இடத்துல பொழியும் பொழுது அந்த இடத்துல மழை பெய்யாதுன்னு ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு செயலில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா நனைத்து விட்டால் பெய்து விட்டால் கஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் பிற இடங்களில் பெய்துதான் மழை எதிர்பார்த்தவங்களுக்கு என்ன பெய்யும் பெய்யும்னு சொன்னாங்க, இன்னும் மழையே காணும், பெய்யும் பெய்யும்னு சொல்லிட்டே இருக்காங்க அவங்க. ஆனால் பெய்கிறது. ஒரு இடத்துல பெஞ்சாலும் ஒரு விவசாயி என்ன சார் மழை எங்களுக்கு பெஞ்சு எனக்கு கெடுதல் ஆயிடுச்சு இந்த மழை அப்படின்னு சொன்னாலும் எனக்கு கஷ்டம். அதுக்கு தான் அந்த ஓரிரு இடத்தை சொல்றது. அந்த ஓரிரு இடத்துல இருக்குமே தவிர 29, 30 மற்றும் 1ஆம் தேதி பெரிதா இருக்காது. ஆனால் 25 இன்றைக்கு மழை தொடக்கம் மாலை இரவிலே ஏதேனும் அரை மணி நேரம், 26, 27 கூடுதல் பரப்பு ஏதேனும் அரை மணி நேரம், 28, 25 போல் இருக்கும் ஏதேனும் அரை மணி நேரம். 29, 30, 1ஆம் தேதி மழை வாய்ப்பு குறைவு, ஆனால் ஓரிரு இடங்களில் இருக்கும். 2ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை அடுத்த காற்று சுழற்சி காரணமா தென்மேற்கு பருவமழையும் மாலை இரவு இடிமழை பொழிவும் மீண்டும் அடுத்த சுற்றில் தொடங்க இருக்கிறது. அது 8ஆம் தேதி வரை தொடர்ந்தாலும் அடுத்த நிகழ்வு வந்துடுங்க, இடைவெளி இருக்காது. அதுல இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க, எல்லா நாளுமே மாலை இரவு மழை தான். நீங்க முற்பகல்ல அறுவடை செய்யலாம். வைக்கோலையும் அன்றைக்கு மாலை இரவுக்குள்ள திரட்டிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. போட்டா அடுத்த நாள் நனைந்து, அதாவது உலர்ந்த பிறகுதான் நீங்க அதை திரட்ட முடியும். அதனால இன்றிலிருந்து 3 நாள் மாலைக்குள்ள அறுவடை செஞ்சு வைக்கோலை மீட்டு எடுக்கணும், இல்லைன்னா பிரச்சனை. புரியுதுங்களா? 29, 30, 30, 1ஆம் தேதி கூட பிரச்சனை இல்லை. ஆனால் மீண்டும் 2ஆம் தேதியிலிருந்து 10, 9ஆம் தேதி அடுத்தடுத்த நிகழ்வும் இருக்கு. அதனால மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அறுவடைக்கு அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். ஆனால் முற்பகல்ல மழை இருக்காது, மாலை இரவு மழை தான். தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய மழைகள் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மட்டும்தான், அது எப்பனாலும் பெய்யலாம் மழை. அடுத்தபடியா உலர்த்துதலுக்கும் இதே புரியும், பூச்சி விரட்டு எடுத்தலுக்கும் இதுவே பொருந்தும். அடுத்தபடியா பொது பணிகள், கட்டிட பணிகள் எல்லாமே மாலை இரவு இடிமழை பொழிவு தான், நம்ம சொன்ன தேதி தான். அப்போ முற்பகல்ல வெளியிலையும் பிற்பகலில் மாலையில் உள் வேலையும் பாருங்க. சாலை போடுதல் கண்டிப்பாக இன்றைக்கு மாலையில் மழை கொஞ்சம் இருக்குது. நாளை நாளை மறுநாள் பரவலாக இருக்குது. மாலைக்குள் பணியை முடிங்க. இல்லை இன்றைக்கு மழைநீர் பெஞ்சிட்டுனா அந்த இடத்துல தண்ணீர் தேங்கியிருக்கும். நாளைக்கு கொஞ்சம் அந்த இடத்துல இடையூறு கொடுக்கும். நாளை மாலையும் நாளை மறுநாள் மாலை இரவும் நாளை மாலை இரவும் நாளை மறுநாள் மாலை இரவும் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். அது நிச்சயமாக உங்களுக்கு பெய்துவிடும். இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். 29, 30 மற்றும் 1ஆம் தேதி மழை இருக்காது. அந்த நாளில் பணி செய்யலாம். ஆனால் அதுக்கு பிறகு 2ஆம் தேதியிலிருந்து மழை இருக்கு. இதெல்லாம் நினைவில் கொள்ளணும். உப்பள பணிகளுக்கு எதுவும் பாதிக்கும் மழை இருக்குமா? கண்டிப்பா. உப்பள பணிகளுக்கு பழவேற்காடு பகுதிகளுக்கும் மரக்காணம் பகுதிக்கும் இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய 28ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. வேதாரண்யம் பகுதிக்கு 26, 27 மழை இருக்கு. நாளையும் நாளை மறுநாளும் வியாழனும் வெள்ளியும் மழை இருக்கு. வேதாரண்யம் பகுதிக்கு எட்டும். இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் டெல்டாவின் உள் டெல்டா வரைக்கும் தான் வரும். வேதாரண்யம் கோடியக்கரை பகுதிக்கு வருமாங்கிற சந்தேகம் இருக்கலாம். ஆனால் 26, 27 ஒரு நாளாவது வேதாரண்யம் பகுதிக்கு பெய்யும். ஆனால் மரக்காணம் மற்றும் தட ஆரம்பாக்கம் பழவேற்காடு பகுதிக்கு கண்டிப்பாக வரக்கூடிய 3-4 நாட்களுக்கு மழை இருக்கு. மாலை இரவுல அரை மணி நேரம் மட்டும். 2 நாளாவது பெய்யும் மாலை இரவுல. தூத்துக்குடி பகுதிக்கு மழை வாய்ப்பு பெருசாக இருக்காது. தூரலாக நினைக்கலாம். உப்பு உற்பத்தியெல்லாம் எந்த பாதிப்பையும் கொடுக்காது தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும். தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை என்பது மிக குறைவாக இருக்கும். அதுவும் தூறல் சாரல் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வடகிழக்கு பருவமழை நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும், அதில் வேற விஷயம். ஆனால் தென்மேற்கு பருவமழை காலத்தில் குறைவாக தான் மழை பெய்யும். தூத்துக்குடி என்பது காற்று பகுதி, கடல் ஓரமெல்லாம், ராமநாதபுரம் தெற்கும் அது அங்கெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். உப்பள பகுதிகளுக்கு வட கடலோர வட உள்மா வடகடலோர உப்பள பகுதிகளுக்கு டெல்டாவிற்கு வடக்கே மரக்காணம் மற்றும் பழவேற்காடு உப்பள பகுதிகளுக்கு மழை இருக்கு உறுதியாக. வேதாரண்யத்துக்கு 26, 27 மழை இருக்கும் மாலை இரவில். தூத்துக்குடிக்கு கொஞ்சம் குறைவான மழை தூரலாக தான் இருக்கும், பாதிப்பு இருக்காது. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள், திட்டமிட்டு பணி செய்திருங்கள். நன்றி.